தேவேந்திரகுல மக்கள் பட்டியல் வெளியேற்ற வேண்டுமென்று ரொம்ப முன்னெடுப்ப செய்றீங்க எல்லாம் போராட்டம் பண்றீங்க அங்கங்க கூட்டம் போடுறீங்க சோறு போடுறீங்க எல்லாம் சரிதான் ஆனா அதுக்காக யாரை போய் பார்க்கணும்னு உங்களுக்கு தெரியல என்று தான் என்னுடைய வருத்தமா இருக்கு தமிழரசி சவுந்திரரசனை போய் பார்க்கறீங்க அவங்க கவர்னர் பதவியே பிடிங்கிட்டு அமித்ஷா மேடையில் திட்டினதே எல்லாத்துக்கும் வீடியோ வந்திருக்குது அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க ராம சீனிவாசன் இந்த சமுதாயத்தை சொல்லி நல்ல பேர் எடுத்து நம்ம தலைவர் ஆனா அதையும் அந்த அளவுல ஒண்ணும் புடுங்க முடியல அவன் தலைவர் பதவிக்கே தேர்ந்தெடுக்க முடியல அவனால சீமான போய் பாக்குறீங்க ஏதோ சொன்ன ஒன்ன மேடை தேவைந்தள்ள சமுதாயத்துக்காக வாழ்நாள் முல்லா கத்துற மாதிரி கத்துவாரு ஆனா அவரால் ஏதாவது சாதிக்க முடியும்னு நினைக்கிறீங்களா அவர் கட்சிக்கு அவரால சாதிக்க முடியாது வெறும் மேடை தான் அவரால பட் மக்களால் நான் நிறுத்த முடியாது ஏன்னா அவரால் நான் தான் எல்லாத்துக்கும் அப்படின்றத ஒரு இருக்கிறதுனால தான் அவர் ஓட்டு சதவீதம் வாங்கலாம் அதிகாரம் வேணும்ல என்ன அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு அவராலே முடியாது விஜயகாந்த் பெருமளவு எல்லாம் ஒரு ஆளுநர் அவர போய் அந்த அம்மா போய் பாக்குறீங்க அவங்களால என்ன முடியும் தன் பிள்ளைக்கும் தன்னுடைய தம்பிக்கும் ஒரு ஒரு சீட்டுக்காக போய் நின்றுக்கிட்டு இருக்காரு இன்னைக்கு அதிமுக திமுகன்னு மாத்தி மாத்தி தெரியுமா உங்களுக்கு அதி இப்போ திமுகவில் போய் ஒரு எம்பி சீட் நாமினி சீட்டு கேட்டிருக்காங்க சீக்கிரட்டாக அறிவிச்சிருக்காங்க அப்புறம் அவங்க அந்த சீட்டுக்காக போய் பேசுவாங்களா தேவேந்திர குல சமுதாயத்துக்காக பேசுவாங்களா தேவேந்திர குல சமுதாயத்தை பற்றி தன் வாழ்நாளிலே ஒவ்வொரு மேடையிலும் பேசுகின்ற ஒரே ஒரு தலைவன் அகில இந்திய தேவேந்திர குல வேளாண் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் தலைவர் சான்பாண்டியன் தான் இன்னி வரைக்கும் நீங்கள் போய் எங்கேயாவது சங்கம் சங்கமாக சின்ன சின்ன சங்கம் வச்சுக்கலாம் போய் பார்க்க முடியாதுங்கடா அவர் பாக்காத அமித்ஷாவா அவர் பார்க்காத நரேந்திர மோடியா அவர் பார்க்காத முதலமைச்சரா வெக்கமே இல்லையாடா உங்களுக்குலாம் அவரை உங்களுக்கு தோணலையாடா எல்லா சங்கமும் வா பட்டியல் வெளியேற்ற பேசணும் நீங்க என்ன தலைவர் இதே மாதிரி போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம் நான் கேட்கிறேன் அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் தானே பேர் வச்சிருக்காரு எங்கேயாவது தமிழக மக்களுக்காக அவர் பேசிருக்க பாத்திருக்கேன் நீ எந்த பேசினாலும் தேவேந்திர குல வேளாலை தேவேந்திர குல தான் பேசுவார் நான் வியந்து பாப்பேன் என்னடா தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வச்சுட்டு தமிழக மக்களுடைய பிரச்சனை பேசாம தேவேந்திர குல வேளாலை பத்தியே பேசிட்டு இருக்காரு ஏன்னா அவர் அப்படி பேசியிருந்தா தமிழக மக்களுக்காக பேசியிருந்தான ஒரு ஒரு தமிழகத்தில் இருந்தாலும் சரி அமைச்சரா இருப்பாரு இல்ல யாருக்காவது காயக்காலம் பிடிச்சி போயிருந்தாலும் இன்னைக்கு மத்தியில ஒரு மினிஸ்டரா இருந்திருப்பாரு இல்லைன்னா எம்பி இருந்திருப்பாரு அவர் அடைஞ்சார் அந்த விஷயத்தன்மானத்தை அடை வைக்காத ஒரு தலைவன் அந்த தலைவன் பின்பு போக தெரியாத வழி இல்லாத வக்கத்தவங்க என்னத்த புடுங்கிட முடியும் என்ன புடுங்க முடியும் உங்களால நான் இன்னைக்கு அவர் பேரை சொல்லி தான் பழப்பை நடத்திட்டு இருக்கேன் உண்மைதான் அதெல்லாம் எல்லாம் பொய் சொல்லல என்ன எவனுக்கு தெரியும் ஒடியை போட்டு போவேன் எல்லாம் போவேன் சில பேருக்கு நம்ம சமுதாயத்தை பத்தி ஒண்ணுமே தெரியாது தேவேந்திரகுட சமுதாயம்னா சென்னையில் நிறைய பேருக்கு தெரியாது ஜான்ண்டியன் கட்சியான்னு கேப்பாங்க ஆமான்னு சொல்லுவோம் அதுதான்டா நான் பெருமை உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் இப்தார் நோம்பி தோன்றாங்க எக்மோர்ல நாங்க தலைவரோட போயிருந்தோம் பாஜக கூட்டத்தில் அண்ணாமலை இருக்கார் அவர் தலைமையில் நடக்குது அங்க போய் இவன் தமிழக மக்கள் முன்னேற்றத்துக்காக கட்சிக்காக பேசல குல சமுதாய மக்களுக்காக மேடையில் பேசிட்டு இருக்காரு நான் கூட சொன்னேன் என்ன பொது கட்சிக்கு வந்துட்டு என்ன பேசிருக்காரு தலைவர் அப்படின்னு அதுதான் அந்த தலைவனுடைய உயிர் நாடி துடிப்பு நீங்கெல்லாம் அவரை பார்த்தது நீங்கெல்லாம் என்ன கூட சீனியர்லாம் நிறைய பேர் இருக்கீங்க அவரோட சந்திச்ச அது ஆனா என்னத்தை கத்துக்கிட்ட ஒன்னத்தையும் பிடிக்கல நீ தூரத்தில் இருந்து அவர் பேச்சு திறமையும் ஒரு பேச்சாற்றலையும் ஒரு அதிகாரத்தையும் பார்த்து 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 தான் இவ்வளவு நான் வளர்ந்திருக்கேன் நீ ஒரே ஒரு ஒருத்த ஒற்றுமை ஒற்றுமை இல்லை நான் ஒற்றுமை ஏற்படுத்துறேன் ஒரே தலைமை வா அகில இந்திய தேவேந்திர குல முன்னேற்ற சங்க தலைவர் நமக்கு ஒரே போய் என்ன நடக்குதுன்னு பட்டியல நிச்சயமா கிடைக்கும் எங்கடா உங்களுக்கு திங்கு திராணி இருந்தா போட்டி ஓட்டு வாடா பாப்பேன் சங்க லெட்டர் படம் எடுத்துருவா எல்லாரும் தலைவர்களும் போய் பார்ப்போம் அகில இந்திய தேவேந்திர வேலை சமுதாய தலைவர் தானே நீங்க நாங்கள்லாம் சின்ன சின்ன சங்கமா இருக்காங்க லர்றோம் எங்களுக்கு தேவேந்திரகுல சமுதாயத்தை பத்தி பேசியிருக்காரு எந்த மேடைக்கு போனாலும் சரி அவர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் பேசியிருந்தா நிச்சயமா அவர் எங்கேயோ போயிருக்கலாம் நீ சொல்றது மாதிரி திரும்ப மாதிரி பேசியிருந்தா போயிருக்கலாம் ஆனா தன் தன்னுடைய சமுதாயத்தை தலை நிமிர வைத்தவர் ஒரு காலம் அடவு வைக்காதவர் நீங்க எல்லாம் சொல்றீங்களே சமுதாயத்தை வச்சு பிள்ளை நடத்தினாரு பரதேசி பசங்களா உங்க சமுதாயத்தை சொன்னா காய் துப்புவானுங்க தன்னுடைய அறிவும் ஆற்றலும் நம்பிக்கையும் வைத்து அவர் பிழைப்பை நடத்தி கொண்டிருக்கிறார் அவருடைய தன்மான் அது அவருடைய ஆற்றல் அந்த ஆற்றல்னாலதான் இன்னைக்கு அடுத்த அடுத்தவங்க கூட பயந்து நிக்கிறான் உன் சமுதாயத்தை பார்த்து பயப்படல சமுதாயம் ச கூட நான் சொல்லுவேன் அடுத்த காட்டி கொடுக்கறதும் கூட்டிதான் சமுதாயம் மானங்கட்ட சமுதாயம் ஒற்றுமை இல்லாத சமுதாயம் ஒற்றுமை ஏற்படுத்தா ஒரே வழிதான் இருக்கு இந்த இந்த தேர்தல் நடப்பதற்கெல்லாம் அரசியல் உனக்கு பட்டியல் தலைவர் சான்பாண்டி நம்பி பாரு கொடு ஒவ்வொருத்தனு ஒவ்வொரு மாவட்டத்துக்கு வரும்போது போய் மனு கொடு ஊர் ஊரா போய் கொடு அப்ப ஒரு கூட்டம் இருக்கு அவன் நம்புவான்ல மீடியால பேசுவார்ல அந்த தலைமைக்கு ஒற்றுமை வந்துருச்சுன்னு அர்த்தம்ல தலைமை தாங்குவார்ல அப்ப என் பின்னாடி இருக்க நம்புவார்ல அப்ப பேசுவாரோ பேச மாட்டாரா வெக்கமே இல்லாம ஒண்ணுமே உதவாதக்காரங்க சாக்கடால கூட தகுதி நாய்கள்ட்ட எல்லாம் போய் மனு கொடுக்குறீங்க வெக்கமா இல்லையாடா இதுதானே நீங்க செய்யற அவமானம் அந்த சமுதாயத்துக்கு தான தலைவன் தேவேந்திர குட சமுதாயத்தின் ஒப்பற்ற ஒரு எங்க பார்த்தாலும் தேவேந்திர குட வேளாண் சமுதாயத்தான் பேசுவார் கட்சி மாநாடா இருக்கட்டும் கட்சி கூட்டமா இருக்கட்டும் அப்படியாப்பட்ட தலைவனை உங்களுக்கு சந்திக்கணும்னு தோணலை நான் மனசுல அடக்கி அடக்கி வச்சு பார்க்க முடியல திட்டக்கூடாதுன்னு நினைக்கிறேன் ஆனால் நீங்க திட்ட வச்சுக்கீங்க நீங்க பட்டியலில் வெளியிட்டிருந்தா எந்த நாய்கிட்டையும் போய் நிக்காத தன்னுடைய இளமை காலத்திலிருந்து இன்று வரைக்கும் அயராது உழைத்துக் கொண்டிருக்கிற அந்த தேவேந்திர சமுதாயத்திற்காக அவர் பிழைப்பு நடத்த வேண்டும் சால்ரா தட்டிட்டு இன்னைக்கு என்ன மினிஸ்டர் என்ன என்னென்ன போஸ்ட் வேணுமோ அத்தனையும் பதவியில் பெற்றிருப்பாரு தன்மானம் உள்ள ஒரு தலைவன் எனக்கு பதவியை விட என் சமுதாயம் தான் பெருசுன்னு சொல்றவர் பல விஷயங்கள்லாம் எங்களுக்கு தெரியும் நான் பின்னாடி போயிருந்தேன் லேட்டாக போனாலும் சில விஷயங்களை நான் அவரை பத்தி தெரிஞ்சிருக்கேன் நீ யாரை வச்சு பிழைப்பு நடத்தணும்னு தெரிஞ்சுக்கோ யார வச்சு அதிகாரத்தை பயன்படுத்தணும் தெரிஞ்சுக்கோ ஒரு அதிகாரம் உள்ள தலைவன் டாக்டர் சான் பாண்டியன் தான் இந்த சமுதாயத்திலேயே சமுதாயத்தில் மற்ற சமுதாயத்துக்குமே பல சமுதாயம் சில சமுதாயங்கள்லாம் பேசுறத நான் கேட்டிருக்கேன் இப்படியாப்பட்ட தலைவன் கிடைச்சிருந்தா எங்க சமுதாயம்லாம் எங்கேயோ இருக்குன்னு என் காதான கேட்டிருக்கேன் எனக்கு தெரியும் என் கூட இருக்கிறவர்கள் தெரியும் அப்படியாப்பட்ட ஒரு தலைவர் பின்பா நீங்க செல்ல உங்களுக்கு எல்லாம் யோக்கிதா கிடையாது கண்ட காவாளி பயில்கள் சாக்கடையில் இருக்கிற நாதாரி பயில்கள்லாம் தலைவன் சொல்கிறான் கட்சின்னு அந்த கட்சியில் போய் லெட்ரு பேட்டை கொடுத்துட்டு போட்டோ போடுவானுங்களா வெக்கமே இல்லையா உங்களுக்குலாம் உனக்கு தகுதி தன்னான திராணி தெம்பு இருந்தா வந்து பாரு ஒவ்வொருத்தரும் லெட்டர் பேர் எடுத்துட்டு வா நீ எந்த சங்கமாக இருந்தாலும் சரி உன் சங்கத்தை நாங்கள் உடைக்க விரும்பல மாட்டான் அவன் தலைவர் அந்த வேலையை செய்ய மாட்டார் நீ சங்கமாக ஒவ்வொரு கிராமத்துலையும் செயல்படு தப்பு இல்லை ஆனால் ஒற்ற தலைமை ஒண்ணு வேணும்ல தலைவர் ஜான் மாண்டி இல்லைன்னா நீங்க எல்லாம் இருந்திருப்பீங்களாடா இந்த சமுதாயம் வெளியே வந்திருக்குமாடா மானம் கட்டா போயிருக்கலாம் இன்னைக்கு நீங்க வந்துட்டு வாட்ஸ்அப்லயும் பேஸ்புக்லயும் தலைவர் தலைவர்னு போட்டா எல்லாம் சரியாயிருமா நான் கூட தான் சொல்லிக்கிட்டு தெரிஞ்சேன் ஒன்னத்தையும் கிழிக்க முடியல ஒன்னத்தையும் கிழிக்க முடியல மோடி நலத்திட்ட உதவி அறிவிக்கிறதுக்கு நேரு ஸ்டேடியத்துக்கு வராரு மாணிக்க முன்னாள் மாணிக்க எம்எல்ஏ பத்தாயிரம் பேர் கொண்ட டிஷர்ட் அடிச்சு கொடுக்குறாரு பாஜக அப்ப சேர்ந்துட்டு சிவப்பு பச்சை கொடியை பிடிச்சவன் நான் மட்டும்தான் மற்றவெல்லாம் அதை பிடிக்க சண்டை போட்டு அந்த கொடியை வாங்கி உடைச்சு போட்டவன் இந்த பாஜக இருக்க பரதேசிங்க நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவன் நடந்துச்சா இல்லையான்னு கேளு நடந்துச்சா இல்லையான்னு கேளு உண்மை இது இவங்கெல்லாம் சுயநலவாதீங்கடா கட்சியில போய் சுயநலம் பண்றான் சரி பாஜக சேர்ந்திருக்கான கட்சிக்காரங்க தான் எந்த அரசியல் கட்சியில ஒரு சீட்டு வாங்க முடிஞ்சாடா அவங்களால இப்ப நடந்தது சொல்றா அவ்வளவு பெரிய விஷயம் நடந்தது இல்ல அண்ணா மகாராஜன் எனக்கு என்ன நடந்தது சாதாரண உன்னை விட கீழே இருக்கவன் தள்ளி விடுறான் இதுதான்டா உங்கள் தலைவருக்கு இதுதான் உங்களுடைய இயலாமை எங்க தலைவர் சான்பாண்டினை தள்ளி விட்டு பார்க்க சொல்லும் பார்ப்போம் அவன் எவ்வளவு பெரிய பதவியில் இருக்கவனா கூட வர சொல்ற பாப்போம் தொல்ல தொட முடியுமாடா அப்ப தகுதியும் தாராதாரமும் யார்கிட்ட இருக்குன்னு உனக்கு தெரியல தெரியாம இருந்தா நீ எப்படா பட்டியல் விளையாட்ட கேட்பீங்க கேட்க முடியும் வாங்க முடியும் ஒற்றை கோரிக்கை ஒரே தான் அகில இந்திய தேவேந்திர உலக முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவர் தமிழக மக்கள் முன்னேற்ற சங்கம் பற்றி அகில இந்திய தேவேந்திர உலக வேளாண் முன்னேற்ற சங்கத்துடைய தலைவர் டாக்டர் தான் முடியும் ஆறு பிரிவுல போதும் சொல்லி சில சங்கங்கள்லாம் லெட்டர் கொடுத்தானுங்க ஏழு பிரிவோட கொண்டா எங்க சமுதாயம் அப்படின்னு சொல்லி பட்டியல் கருப்பு போராட்டம் சட்ட போராட்டம் எவ்வளவு நாள் எங்கெங்க போராட்டம் ஏன்டா நடத்தணும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சியை வச்சுக்கிட்டு பேரை வச்சுக்கிட்டு குல சமுதாயத்துக்காக போராடினார் இதுவே அவர் செஞ்ச தப்பு அந்த கட்சிக்கு செஞ்ச தப்பு அவரையும் குற்றம் சாட்டுவேன் அவர் கட்சி பேர் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நான் அவர் பேசியிருக்கணும் தேவேந்திர ஒரு சமுதாயத்துக்கு மாவட்டவாரியாக ஏன் பேசணும் அவர் கொண்ட எடுத்துக்கொண்ட கொள்கையாவது தான் உயிர் உள்ள வரைக்கும் இந்த இந்த சமுதாயத்தை விட்டு தரமாட்டார் அதெல்லாம் நாங்களாம் தான் அப்படி இருக்கும் நீ தெரிஞ்சா தெரிஞ்சுக்க தெரியாம போனா போய்க்கு அதை பத்தி எனக்கு அவலில்ல ஒரு தலைமைதான் ஒரே தலைமை டாக்டர் சான்பாண்டியன் தான் வா நில்லு எல்லா லெட்டர் பாடி எடுத்துட்டு வா நான் உனக்கு ஏற்பாடு பண்ணி தரேன் போய் நிற்போம் அந்த தலைவர் நிச்சயமா செஞ்சு தர்றாரா இல்லேன்னு பாரு அதத்தான் தான் நான் கேட்கறேன் ஒற்ற தலைவர பேரும் தலைவர் தலைவர் ஜான் பாண்டியன் தான் அகில இந்திய வச்சுக்க பேரை அது எனக்கு ஒரு ஆட்சி மைய கிடையாது அகில இந்திய குல சமுதாயத்தினுடைய மொத்த தலைவர் வந்து டாக்டர் ஜான் தான் அவர் பின்பா நம்ம எல்லாரும் போனோம்னா நிச்சயமா பட்டியல் வெளியிட்ட கிடைக்கும் என்பதுதான் என்னுடைய கருத்து இது யார் மனதையும் புண்படுத்துறதுக்காக பேசல என்னுடைய ஆதங்கத்தை பேசுகிறேன் தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எல்லாம் செயல்படுங்க தலைவர் சான்பாண்டியனை சந்திக்க செய போங்க உங்க லெட்டர் பேர்ல கொடுங்க நான் இந்த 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 சங்கம் வச்சிருக்கேன் இந்த தெருவுல நான் சங்கம் வச்சிருக்கேன் இந்த மாவட்டத்துல நான் சங்கம் வச்சிருக்கேன் ஏன் சங்கத்தின் சார்பா உங்களுக்கு சப்போர்ட் தேவேந்திர சமுதாயம் பட்டியல் லெட்டர் வாங்கி கொடுக்க நாங்க சப்போர்ட் பண்றோம் போய் லெட்டர் கொடு அத்தனை லெட்டர் அவர் பார்வர்ட் பண்ணுவாரு இந்த மாதிரி என் சங்கதாயம் லெட்டர் பேர் கட்சி போல எங்க நீ கொடுக்க முடியுமா முடியாதா அப்படின்னு கேட்பாரு அந்த வலிமையை ஏற்படுத்த தெரியாத எல்லாம் என்னத்தை கிழிக்க போறீங்கன்னு சொல்லுங்க பாப்போம் ஒரு நாள் உங்களால் எதையும் கிளிக்க ஓப்பனா சொல்றேன் தலைவர் சான்பாண்டியன் நினைத்தால் மட்டுமே நடக்கும் ஆனா அவர் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காரு ஒற்ற தலைமை என்பது குல சமுதாயத்துல இருந்தா அகில இந்திய குல வேளாண் முன்னேற்ற சங்க தலைவர் டாக்டர் சான்பாண்டியன் பின்பு செல்லுங்கள் பட்டியல் வெளியேற்றம் நிச்சயமா தெரிவில் என்பதுதான் என்னுடைய கருத்து யாரையும் பின்புறுத்த புண்புறுத்துவதோ அல்லது துன்புறுத்துவதோ நோக்க எனக்கு இல்லை தெளிவான விளக்கத்தை சொல்வதற்கு தான் இவ்வளவு ஆதங்கப்பட்டிருக்கேன் நன்றி வணக்கம் தமிழ்நாடு அனைத்து தேவேந்திர குல வேளாண் முன்னேற்ற சங்க தலைவர் முகவை கே கே